வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கிருத்திகையினுடைய வெற்றி விடியலில் அப்பன் உன்னை தேடி வந்து விட்டேன். இந்த நேரம் இந்த கந்தன் உனக்கு ஒரு உண்மையை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த கந்தன் உன்னை திருச்செந்தூரை நோக்கி வர வைக்கப் போகின்றேன். நிச்சயமாக என்னை காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பல முறை உனக்கு தடங்கல்களை உருவாக்கிய ஒரு விஷயம், பல முறை நீ புறப்பட்டும் என்னை தேடி வராமல் நின்ற ஒரு விஷயம், அதனை உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிவிட உன் அப்பன் முருகன் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, இதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த கந்தனே உனக்கான உத்திரவாதத்தினை கொடுத்து விட்ட பிறகு இனி எந்த நிலையிலும் இதை உன்னால் விட்டுவிட முடியாது. உன்னோடு நான் வரும் வரை உனக்கு வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் சோதனைகளை கொடுத்தாலுமே அதிலிருந்து நீ மீண்டு வருவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட ஒவ்வொரு துன்பங்களுக்கும் சேர்த்து வைத்த பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ அனுபவித்த ஒவ்வொரு இன்னல்களிலும் இருந்தும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உன்னை மீட்டு கொண்டு வரப்போகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். அப்பனினுடைய நாமத்தை உரக்கச் சொல்லும் பொழுது என் குழந்தையின் மனதிற்குள் வருகின்ற எல்லாமும் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய பல விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தனை மனதார நினைக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே பேரதிசயங்களை கொடுக்காமல் போகாது. அப்பன் முருகன் என்னை நினைத்து மனதார வேண்டுகின்ற பிள்ளைகளுக்கு இந்த வாழ்க்கை எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் முழுமையாக கொடுத்து விடாது. ஏதோ ஒன்று அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில விஷயங்கள் உன்னை காயப்படுத்தி இருக்கலாம். ஆனால் இதிலிருந்தெல்லாம் உன்னால் மீண்டு வர முடியும் என்பதனை நீ நம்பக்கூடிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. முருகனை கண்டதும் மனதிற்குள் என்ன எண்ணங்கள் ஓடுகின்றது? அப்பன் கந்தன் என்னை கண்டதும் உன்னுடைய மனதிற்குள் தோன்றுகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவாக இருக்கின்றது? உன்னுடைய நம்பிக்கை ஒன்றே பலனை கொடுக்கக்கூடிய விஷயம். அதனால் அப்பனை தேடி வரும் பொழுது மன நம்பிக்கையோடு என்னை நீ தேடி வர வேண்டும். மனநிறைவோடு நமக்கு எல்லாம் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை கொண்டு என்னை நீ தேடி வர வேண்டும். நிச்சயமாக அப்படி வந்துவிட்டாயானால் இந்த கந்தன் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றிலும் நான் வந்து நடத்தக்கூடிய இந்த உண்மைகளை நிச்சயமாக என் குழந்தை என்னவென்று நீ உணர்ந்திடுவாய். எதையுமே நினைத்து கலங்காதே, எந்த விஷயத்தையும் எண்ணி வருந்தாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை நீ நினைத்து கலங்காது.
உன்னை சுற்றி வருகின்ற உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கை ஒவ்வொரு இடர்களையும் கொடுக்கும் பொழுது நாம் எப்படி இதிலிருந்து மீண்டு வரப்போகிறோமோ என்கின்ற எண்ணத்தை உனக்கு தரும் பொழுது நீ இதையெல்லாம் எண்ணி கலங்கி விடாமல் நமக்கு நம் தெய்வம் துணை நிற்கும் என்பதனை உணர்ந்து நீ முன்னேறிக் கொண்டே இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அடுத்தடுத்த மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை தந்திடும். அடுத்தடுத்த திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்ல உயரத்திற்கு அழைத்துச் சென்றுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த கந்தன் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் எல்லாம் நீ எல்லாவற்றிலும் உனக்கான உண்மைகளை பெறும் பொழுது நீ வேண்டும் என்று வேண்டி நிற்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி தர தயாராக இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல நமக்கு பல இன்னல்களும் பல சோதனைகளும் தொடர்ந்து வரும் என்றால் அந்த இடத்தில் நின்று என் பிள்ளை சற்று உனக்கான யோசனைகளோடு உன் வெற்றியை நீ பெற வேண்டி நினைக்க வேண்டுமே தவிர அதிலிருந்து தப்பித்து ஓட ஒருபோதும் நீ நினைக்கக்கூடாது. தப்பித்து ஓட ஒரு முறை நினைத்து விட்டாயானால் பிரச்சனைகளிலிருந்து ஒவ்வொரு முறையும் நீ தப்பித்து கொண்டுதான் இருப்பாயே தவிர ஒருபோதும் உனக்கான விஷயங்களை நீ நிறைவாக பெற்றுவிட மாட்டாய் என்பதுதான் உண்மை. உனக்கான உண்மைகள் எதையுமே நீ உறுதியாக பெற்றுவிட மாட்டாய் என்பதுதான் உண்மை. உன்னை சுற்றிலும் நான் இருந்து உனக்கு தரும் பொழுது நீ எக்காரணத்தை கொண்டும் இந்த வாழ்க்கை தருகின்ற உண்மைகளை நீ விட்டு விடாதே. என் குழந்தையே, நீ நினைக்கலாம் கந்தன் நம்மை திருச்செந்தூர் நோக்கி வர வைக்க வேண்டிய அவசியம் என்னவென்று. என் குழந்தையே, நீ இப்பொழுதுதான் என்னை கண்டு சென்றிருந்தாலும் சரி, இதற்கு முன் என்னை காண வராமல் இருந்தாலும் சரி, நிச்சயமாக நான் உன்னை தேடி வர வைப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நீ அனுபவிக்கின்ற சில விஷயங்கள் இனிமேலும் உனக்கு தொடரக்கூடாது. அது மட்டுமல்ல, இந்த கந்தன் என்னை நீ மனதார பார்த்து விட்டாயானால், அப்பன் முருகன் என்னுடைய அன்பினை நீ உறுதியாக பெற்று விட்டாயானால் நிச்சயமாக உனக்கே மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை பிறந்துவிடும். அப்பன் சொன்னது போல நம்மை திருச்செந்தூரை நோக்கி வர வைத்து விட்டாரே என்று சொல்லி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய்.
இதையெல்லாம் நினைத்து இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து எப்பொழுதும் என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய அற்புதத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வயதை கடந்து வந்தவர்கள் மட்டும் அனுபவசாலிகள் கிடையாது. வாழ்க்கையில் பல வழிகளை கடந்து வந்தவர்களும் அனுபவசாலிகள்தான். கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டு துணிச்சலோடு எதிர்கொள்ளும் பக்குவமும் எதையும் கொஞ்சம் மாற்றி யோசிக்கின்ற திறமையும் ஒருவருக்குள் இருந்தால் போதும், வாழ்க்கையில் சுலபமாக முன்னேறி விடலாம் என்பதனை மறந்து விடாதே. நிச்சயமாக இதுபோன்று உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களினால் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை நீ எப்பொழுதும் பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே நாம் ஒரு பிரச்சனைக்குள் சிக்கிக் கொள்கிறோம் என்றால் அதிலிருந்து வெளிவரக்கூடிய அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய திறமை உனக்குள் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நீ உன்னை முதலில் உயர்வாக எண்ண வேண்டும். அதன் பிறகுதான் மற்றவர்களை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். நமக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று நாம் தெளிவாக சிந்திக்க நினைக்கும் பொழுது என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் குழந்தை நீ சரியாக யோசித்து ஒவ்வொரு விஷயங்களையும் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி ஒவ்வொரு நாளுமே உனக்கு வேண்டியதையெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி தரும் என்பதனை நீ உணர வேண்டும். கந்தனுக்கு தெரியும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று. கந்தனுக்கு தெரியும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் என்னவெல்லாம் முழுமையாக செய்து கொடுக்க வேண்டும் என்று. இதையெல்லாம் உணர்ந்து நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய உண்மைகளை நிறைவாக நடத்தி கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு நீ விரும்பிய மாற்றங்கள் நடக்க வேண்டும். கந்தன் இருந்து அதை உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கந்தனின் அருளோடும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இனிமேலும் நீ சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் நான் வந்தும் பலனளிக்காமல் போய்விடும் அல்லவா? ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு விஷயங்களையும் சற்றென்று நீ அனுபவிக்க தொடங்கு. உனக்கு வேண்டியது எல்லாம் எப்படி நடக்கிறது, நீ விரும்பியது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்படி கிடைக்கிறது என்று நீ சற்று முழுமையாக புரிந்து கொள்ள தயாராக இரு.
இனி எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. எதற்கும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் நீ விட்டு விடாதே. உன்னை சுற்றி நான் உனக்கு தருவது போல இந்த வாழ்க்கையில் வேறு யாரும் உனக்கு எதையும் கொடுத்ததில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் இந்த நிலையை எல்லாம் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய அதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். என் பிள்ளையே, சட்டென்று ஒரு நொடியில் எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையாக மாற்ற எப்பொழுதும் இந்த கந்தனின் அருள் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் யார் உன்னை விட்டு சென்றாலும் அப்பன் உன்னை விட்டு செல்ல மாட்டேன் என்பதனை நீ உணர்ந்து கொள். வெற்றி பொழுதை நல்ல பொழுதாக மாற்றிட நீ முயற்சி செய். கிருத்திகையின் விடியலில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும். திருச்செந்தூரை நோக்கி செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் பிறக்கும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.